திருச்சிற்றம்பலம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல கூத்தப்பெருமானின் திருவுருளை வணங்கி அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சைவப்பறை என்னும் இந்த காணொளியின் வாயிலாக மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொளியில நாம அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய சில சடங்குகளை தொடர்ந்து சிந்திக்கலாம் என்கின்ற அடிப்படையில இன்றைக்கு முதல்ல நம்ம இறை வழிபாட்டுல எப்பொழுதும் வீட்டுல ஏற்றக்கூடிய விளக்கு இருக்கின்றதே, அந்த விளக்கு எதற்காக ஏற்றுகின்றோம் என்பதை தான் சிந்திக்க போறோம். நம்ம வழக்கமா நம்ம முன்னோர்கள், நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் விளக்கேற்றணும் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்றதுனால நம்ம விளக்கை ஏத்துறோம். அந்த விளக்கு ஏற்றுவதன் பின்னால என்ன பொருள் இருக்கின்றது அப்படிங்கிறத சிந்தித்து விளக்கு ஏற்றினால் அந்த விளக்கு ஏற்றுவதனுடைய பயன் நமக்கு கிட்டுங்கிற அடிப்படையில தான் இந்த காணொலியை செய்யறோம். அது நம்ம வீட்டில் ஏற்றுற விளக்கை நீங்க பார்த்தீங்கன்னா திருவிளக்கு, நல்ல விளக்கு, சிலர் காமாட்சி அம்மன் விளக்கு இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு செய்யும்போது அதற்கு முன்பாக பூஜை அறையில போய் இந்த விளக்கை ஏற்றுவோம் இல்லைங்களா? அப்படி அந்த விளக்கை ஏற்றுகின்ற போது என்ன எண்ணி விளக்கு ஏற்றணும், அதை எப்படி ஏற்ற வேண்டும் என்கின்ற சிந்தனையில நம்ம பார்க்கின்ற போது, ஒன்று நமக்கெல்லாம் தெரிஞ்சது போல இந்த விளக்குங்கிறது வெளிச்சம் கொடுப்பதாக இருக்கின்றது அப்படின்னு நமக்கு தெரியும். இப்ப முன்பு காலத்துல இந்த மின் விளக்குகள்லாம் இல்லை, அதனால இந்த விளக்கை வெளிச்சத்துக்காக ஏத்துனாங்க அப்படின்னு வைத்துக் கொள்வோமே. ஆனால் இப்போ மின் விளக்கெல்லாம் இருக்கிற போது ஏன் இன்னும் விளக்கு ஏத்துறோம் அப்படின்னு சிந்திக்கின்ற போது, அது வெளிச்சத்துக்காக மட்டுமல்ல, அதற்கு மேல ஒரு அரிய பொருள் இருக்கின்றது என்பதை நம்முடைய சமயம் சொல்லி இருப்பதை நம் முன்னோர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா முதல்ல நம்முடைய சைவ சமய கொள்கையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனை ஒளிவடிவாக சிந்திப்பது. நம்முடைய தமிழ் மந்திரங்களாகிய திருமுறைகள்ல 9ஆம் திருமுறையாக இருக்கின்ற திருவிசைப்பாவில திருமாளிகை தேவர் இறைவனை ஒளி வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்த தோர் உணர்வே அப்படின்னு சொல்லி இறைவன் ஒளி வடிவாக இருக்கின்றான் அப்படின்னு சொல்றார். அவரை தவிர நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஆரூரர் என்று அழைக்கப்படுகின்ற சுந்தரமூர்த்தி அடிகள் நீங்க பார்த்தீங்கன்னா, நொந்தா உன் சுடரே நுணையே நினைந்திருந்தேன் வந்தாய் போயறியாய் மனமே புகுந்து நின்ற என்று ரொம்ப அருமையா அவருடைய 7ஆம் திருமுறையில குறிப்பிடுவார்.
எட்டாம் திருமுறையில மணிவாசகர் பார்த்தீங்கன்னா, ஆதியும் அந்தமும் எல்லாரும் பேரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் அப்படின்னு திருவெம்பாவில இறைவன் சோதி வடிவாக இருக்கிறத குறிப்பிடுவாங்க. நமக்கு 12ஆம் திருமுறையான பெரிய புராணம் இருக்கு இல்லைங்களா, அதுல பார்த்தீங்கன்னா கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அப்படின்னு சொல்லி தெய்வ சேக்கிழார் நமக்கு பெருமான் சோதி வடிவாக இருக்கின்றான் அப்படின்னு. இப்ப இறைவனை நம்ம சோதியாக, ஒளியாக, சுடராக சொல்கின்றது நம்முடைய சைவ சித்தாந்தம். அப்போ இதுக்கும் நம்ம விளக்கேற்றுவதற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொன்னா, நம்ம விளக்கேற்றுகின்ற போது என்ன செய்யறோம், அந்த சோதி வடிவாக ஒளி வடிவாக இருக்கின்ற இறைவா, நான் ஏற்றுகின்ற இந்த விளக்கிலே எழுந்தருளி நான் செய்ய போகின்ற பூசனை ஏற்றுக்கொள்வாயாக என்பதற்காகத்தான் நாம் என்ன செய்யறோம், இந்த விளக்கை ஏத்துறோம். இப்படி விளக்கை ஏற்றும் போது வழக்கமா இப்ப நம்ம தமிழ் சைவர்கள்லாம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே அப்படின்னு ஏத்துற வழக்கத்தை வச்சிருக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே அப்படின்னு இந்த மந்திர வடிவில சொல்லி ஏற்றுகின்ற வழக்கத்தையும் வச்சிருக்கிறோம். அப்படி நம்ம ஏற்றுகின்ற போது நாமே நமக்கு ஒரு செய்தியை சொல்லிக்கிறோம். என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஏற்றப்படுகின்ற விளக்கு இருக்கின்றதே அது இருளை போக்குவது. அடுத்து நாம் சொல்கின்ற சொல் இருக்கின்றதே அந்த சொல்லை நம்முடைய மூலாதாரத்திலே ஒளி வடிவாக ஒலி வடிவாக, அடுத்து நாம் சொல்லக்கூடிய இந்த சுத்தமாயின் வடிவாக இருக்கக்கூடிய அந்த இறைவன்தான் துணை நின்று நம்முடைய சொல் உருவாவதற்கு துணையாக இருக்கின்றான் அப்படின்னு. சைவ சித்தாந்தம்லாம் கொஞ்சம் ஆழமா படிச்சா அவங்க சொல்லுவாங்க, அந்த வாக்கு என்பது சுத்தமாயிலிருந்து தோன்றுவது. இப்ப சுத்தமாயிங்கிறதுனா என்ன அப்படின்னு சொன்னா இறைவனுடைய திருவருள்னு சொல்லி. இப்ப இறைவனுடைய திருவருள் நம்முடைய மூலாதாரத்தில் இருக்கின்றது, அது ஒளி வடிவில் இருக்கின்றது, அது அறிவு ஒளியாக வெளிப்படுகின்றதுங்கிற செய்திய சொல்லக விளக்கது சோதி உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நாவுக்கரசு பெருமான் சொல் துணை வேதியன் சோதி வானவன் என்று பாடுவார். அப்படின்னா நம்முடைய சொல்லுக்குள்ள இறைவன்தான், அந்த ஒளி வடிவாக இருக்கின்ற இறைவன்தான் நாம் சொல்கின்ற சொற்களுக்கெல்லாம் துணையாக இருந்து அருள் செய்கின்றான், நம்மை பேச வைக்கின்றான் என்கின்ற செய்தியை சொல்லி அடுத்து சொல்லுவார், பல்லக விளக்கது பலரும் காண்பது அப்படின்னு சொன்னா பல வீடுகளில் எரியப்படுகின்ற அந்த விளக்கை எல்லாரும் பார்க்கலாம். ஆனா நல்லக விளக்கது நமசிவாயவே அப்படின்னா என்னன்னா, நல்லவர்களுடைய உள்ளத்தில் மட்டும்தான் அந்த பெருமான் ஒளியாக தோன்றி விளங்கி தோன்றி அருள் செய்வான் அப்படின்னு அந்த பாட்டை சொல்லி, இப்படியாக நம்முடைய சொல்லையும் அடுத்து நம்முடைய நல் மனதிலும் குடியிருந்து நமக்கு அருள் செய்கின்ற அந்த இறைவன் இந்த திருவிளக்கிலே எழுந்தருளி நான் செய்ய போகின்ற பூசனைக்கு துணை நிற்க வேண்டும் அல்லது இந்த பூசணையில் எழுந்தருள வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய சைவ சித்தாந்த கொள்கையை முன்வைத்து நாம விளக்க கொளுத்துறோம் பாருங்க. அப்ப இது தெரியாம நாம சும்மா போய் இந்த விளக்க கொளுத்திட்டு கொளுத்தின பிறகு அது நல்லா எரியுதா, திரி எரியுதா, என்ன எண்ணெய் ஊத்திருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு மட்டும் வந்துடாம அது வந்து இறைவனை நினைப்பிக்கின்ற ஒரு அடையாளமாக நாம் கருத வேண்டும். இப்ப இன்னொரு செய்தி கூட இதுல ரொம்ப ஆழமா சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல ஏற்றுகின்ற அந்த விளக்கானது உயிரின் அறிவை மறைத்திருக்கின்ற ஆணவ இருள் என்கின்ற மலத்தை அல்லது இருளை போக்குகின்ற ஒளியாக இருக்கின்றது. அந்த ஒளி நம்முடைய இல்லத்திலே எழுந்தருளி என் உயிரில் மறைத்து கொண்டிருக்கின்ற அந்த ஆணவ இருளை, என் உயிர் அறிவில் மறைக்கின்ற அந்த ஆணவ இருளை போக்கி அருள வேண்டும் என்கின்ற உயர்ந்த ஒரு சிந்தனையோட நம்ம விளக்கை ஏத்துறோம் பாருங்க. அதனாலதான் நமக்கு இந்த நாயன்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நமக்கு 2 நாயன்மார்கள், இன்னும் பல நாயன்மார்கள் இருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா நமிநந்தி நாயன்மார்னு ஒருத்தர் திருவாரூர்ல விளக்கெரிச்சார் இல்லைங்களா? அவர் திருக்கோயில்ல விளக்கெரிச்சார். அதற்காக பல போராட்டங்களை எல்லாம் கடந்து விளக்கெரிக்கின்ற தொண்டை செய்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கணம்புல்லருங்கிறவர் இந்த விளக்கெரிக்க முடியாத சூழ்நிலையில தன்னுடைய தலைமயிரையே திரியா வச்சு விளக்கெரிக்கின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி இந்த விளக்கு ஏற்றுவது என்பது நம்முடைய அறிவை மறைத்திருக்கின்ற அறியாமையை போக்குகின்ற ஒரு ஒளியாக நாம கருவப்படுறதுனால அவ்வளவு முதன்மை அந்த விளக்கேற்றுவதற்கு நம்ம கொடுத்திருக்காங்க. அதுக்குதான் திருமூலர் ஒரு பாட்டுல சொல்றார், விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின், விளக்கினில் முன்னே வேதனை இல்லை, விளக்கினை ஏற்றி விளக்கும் பொழுதே விளக்கின் முன்னே விளக்கொழியாமே அப்படின்னு சொல்றார். அதாவது விளக்கை ஏற்றி இறைவனை உணர்ந்தால், இறைவனை எண்ணினால் நமக்கு துன்பம் என்பது இல்லை அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த விளக்கை இறைவனாக, அந்த விளக்கில் எரிகின்ற சுடரை இறைவனாக எண்ணி நாம அதை உணர்ந்து ஏற்றினோமானால், அதை நம்முடைய நினைவில் கொள்வோமானால் நமக்கு இறைவன் திருமுன்பு இருக்கின்ற ஒரு சிந்தனை ஏற்படும் என்பதை மிக அழகாக திருமூலர் நமக்கு சொல்றார். இப்போ இந்த விளக்கை பற்றிய செய்தியை பார்த்த பிறகு இதுக்கு தான் விளக்கேத்துறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்னும் கூட நமக்கு இந்த விளக்கை எப்ப ஏத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பலரும் பேசுறாங்க. விளக்கை 10 மணிக்கு மேல ஏத்தினால் வீட்டுக்குள்ள மூதேவி வந்துரும் அப்படின்லாம் கூட பலர் பேசுறதை நம்ம பார்க்கிறோம். இப்போ மூதேவி வந்துருவாங்களா, விளக்கை தன்னை காலங்கடந்து ஏத்தினால் மூதேவி வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டா அது ஒண்ணும் இல்லைங்க. அதாவது நாம அதிகாலையிலேயே எழுந்து இறைவனை வழிபட்டு விட வேண்டும் என்று நம்ம முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏன்னா காலையில தான் நம்முடைய மனம், அறிவு இதெல்லாம் அமைதியாகவும் நல்ல நிலையிலும் இருக்கும். மற்ற மற்ற சிந்தனைகள் எல்லாம் வராது. இப்படி அமைதியான சூழ்நிலையில நாம இறைவனை வழிபட்டால் அது மனதில் பதியும் என்பதற்காக அதிகாலையிலே எழுந்திருச்சு இந்த விளக்கை ஏத்தணும்னு சொன்னாங்க. அதை காலம் கடந்து ஏத்துனா தீமை வரும் அப்படிங்கிறதுக்காக, நன்மை போய் தீமை வரும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, மூதேவி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிரும்னாங்க. அது நமக்கே தெரியும். இப்ப காலம் தாழ்ந்து எழுந்து வீட்டு வேலைகள்லாம் ஆரம்பிக்கிறோம், போறணும் வரணும்னு வச்சுங்களேன், அது சோம்பலை குறிப்பதாக இருக்கும். அந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நேரத்தோடு எழுந்திருச்சு விளக்கு கொளுத்த வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் அவங்க 10 மணிக்கு மேல, காலையில 10 மணிக்கு மேல சூரியன்லாம் எழும்பிட்ட பிறகு போய் விளக்க கொளுத்தணும்னா வீட்டுக்கு துன்பம் ஏற்படும், தீமை ஏற்படும், கெட்டது நடக்கும், இது போன்று சொல்லி வைத்தார்கள். அப்ப மற்ற நேரத்துல விளக்கு ஏத்தலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா நேரத்திலும் விளக்கை ஏற்றலாம். ஏன்னா விளக்கு என்பது இறைவனை அடையாளப்படுத்துவதாகத்தானே இருக்கின்றது. அதனால அந்த விளக்கை ஏற்றலாம். மற்ற நேரத்தில் ஏற்றினால் தீமை வராது. சோம்பல் இல்லாமல் அதிகாலையிலே எழுந்து இறைவனை வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி சொல்லி வச்சிருக்காங்க. இன்னும் கூட இந்த விளக்கு ஏற்றுவதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில மட்டும் விளக்கு ஏத்துறது இல்லைங்க. நம்முடைய எல்லா நிகழ்ச்சிகளும், இல்ல நிகழ்ச்சியெல்லாம் கூட நீங்க பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு திருமணத்துல பார்த்தீங்கன்னா இந்த திருமண பெண் கையில விளக்கு ஏந்தி கொண்டு வரும். பெண் அழைப்புன்றாங்களா, அப்படி வரும்போது அது கையில விளக்கை ஏந்தி கொண்டு வரும். எதற்காக அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரை புகுந்த வீட்டில் அந்த பெண் செய்து கொண்டிருந்த சிவ வழிபாட்டினை இனி தொடர்ந்து புகுந்த வீட்டில் செய்ய போகிறாள் என்பதை பிறந்த வீட்டிலிருந்து கொடுத்து அனுப்புவதாக அவர்கள் அடையாளமாக அந்த நல்ல விளக்கை கொடுத்து அனுப்புவார்கள். இப்போ அந்த விளக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நடக்கிறதுக்கு சிக்கலா இருக்குன்னு சொல்லி அதற்கு பதிலாக ஒரு தேங்காயை மஞ்சள் துணியில முடிஞ்சு அது சிவ பூஜை பலன் அப்படின்னு சொல்லி கொடுத்து விடுறதை நம்ம பார்க்கிறோம்.
அதனை தவிர்த்து இந்த தாலி கட்டுற நேரம் இருக்கு பாத்தீங்களா, அப்ப பாத்தீங்கன்னா நாத்துணை விளக்கு அப்படின்னு ஒரு பெண்ணு பிடிப்பாங்க. நாத்துணை அப்படிங்கிறது தான் இப்ப நாத்தனா நாத்தனான்னு சொல்றோம். அந்த நாத்துணை பாத்தீங்கன்னா அவங்க இது நாள் வரையில் அந்த வீட்டுல விளக்கேத்துற, அதாவது மாப்பிள்ளையோடைய உடன் பிறந்தவளா தான் அந்த நாத்துணை இருப்பாங்க. அவங்க வந்து இது நாள் வரை அந்த வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு பண்ணுகின்ற பொறுப்பை செய்து கொண்டிருந்தார்கள். இனி அந்த வீட்டிற்கு திருமணமாகி புதிதாக வரப்போற பெண்ணுக்கு அந்த பொறுப்பினை ஒப்படைக்கப் போகின்றார்கள் என்பதற்காகத்தான் அந்த நாத்துணை விளக்கை ஏந்தி கொண்டு தாலி கட்டும்போது பின்னால நிற்பாங்க. அது ஒன்று. இன்னொன்று, தாலி அணிவிக்கின்ற போது இறைவன் முன்னிலையாக திருமுன்பாக அந்த தாலி அணிவிக்கப்பட்டது என்பதற்காகவும் நாம் அந்த நாத்துணை விளக்கு ஏந்துறதை பார்க்கிறோம். இது தவிரங்க இந்த விளக்கு ஏத்துறதை நீங்க பாத்தீங்கன்னா இறப்புல கூட அந்த விளக்கை ஏற்றி வைப்பதை நம்ம பார்ப்போம். இறந்து போனவருடைய தலை மாட்டுல இந்த விளக்கை ஏற்றி வைத்திருப்பாங்க, திருவிளக்கை ஏற்றி வைத்திருப்பாங்க. ஏன் அப்படி செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறந்தவர் தலைமாட்டுல விளக்கை ஏற்றி வைக்கிறதோட மட்டும் இல்லாம தேங்காயை உடைச்சு தேங்காய் முடியும் வச்சிருப்பாங்க. அப்படின்னா இதோ இறந்து கிடக்கிறாரே, உடல் கிடத்தப்பட்டிருக்கின்றதே, இவருடைய உயிராகப்பட்டது ஒவ்வொரு நாளும் எங்க வீட்டுல நாங்க விளக்கேற்றி வழிபாடு செய்த அந்த இறைவனுடைய திருவடியில் அவருடைய உயிர் போய் சேர்ந்து விட்டது. அது எப்படி சேர்ந்து விட்டது என்று சொன்னால், இந்த உடைத்து வச்சிருக்கிறோமே தேங்காய், அதனுடைய ஓடு நீங்கி வெள்ளை வெள்ளைன்னு பருப்பு தெரியுது இல்லைங்களா, அது அவருடைய அறியாமை என்பது நீங்கி அறிவு விளக்கம் பெற்று ஒளிவடிவாக இருக்கின்ற இந்த இறைவன் திருவடியில் அவர் உயிர் போய் சேர்ந்து விட்டது அல்லது சிவனடி அடைந்து விட்டது என்பதை குறிப்பிடுவதற்காக இந்த இறப்பு வீட்டுல தலைமாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த நல்ல விளக்கை ஏந்தி வைத்திருப்பதை, ஏற்றி வைத்திருப்பதை நம்ம பார்க்கலாம். இந்த இறந்தவர் வீட்டுல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த சடங்குகள் எல்லாம் முடிந்த பிறகு இறுதியா இந்த இறந்த பெரியவருடைய கையில இருந்து நல்ல விளக்கை வாங்கி அந்த வீட்டுல இருக்கிற மூத்த மகளாக இருந்தால் மகள், மருமகளாக இருந்தால் மூத்த மருமகள் அவரிடத்துல வாங்கி கொடுக்கிற வழக்கத்தை நம்ம பார்ப்போம். இதை சீதேவி வாங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த இறந்து போனவர் இது நாள் வரை அந்த வீட்டில் விளக்கேற்றி செய்த சிவ வழிபாட்டினை இனி அந்த வீட்டில் இருக்கின்ற மூத்த மகளோ மருமகளோ தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த விளக்கை வாங்கி அவங்க கையில இருந்து வாங்கி இவங்க கையில கொடுப்பாங்க. கொடுக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, இந்த விளக்கை அணையாம கொண்டு போய் பத்திரமா வச்சு பாதுகாக்குங்க, 16 நாள் காரியம் முடிக்கிற வரைக்கும் பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன செய்தி அப்படின்னா, நாம இந்த இறந்தவருடைய உயிர் ஒரு 16 நாளைக்கு முழுமையா போய் சேராம அங்கு இங்கே தங்கி இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இல்லைங்களா? அடுத்தபடியாக இந்த 16 நாளும் நாம என்ன செய்யறோம், நீங்கள் ஏற்றி வழிபாடு பண்ண அந்த வழிபாட்டு செயற்கிரியையை அல்லது நடவடிக்கையை தொடர்ந்து நாங்கள் செய்வோம் என்கின்ற உறுதியை அவர்களுக்கு வழங்குகின்ற வகையில நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய படம், இறந்து போனவருடைய படத்தை எடுத்து வச்சு இந்த நல்ல விளக்கை ஏற்றி வச்சிருப்பாங்க. ஏற்றி வச்சு நம்ம அந்த கூட்டு வழிபாடுகள் இதெல்லாம் அந்த 8ஆம் துக்கம் 16ஆம் துக்கம் இதெல்லாம் செய்வோம். இப்படி செய்கின்ற போது ஒன்று, அவர் அந்த சுடர் வடிவாக இருக்கின்ற இறைவன் திருவடியை அடைந்து விட்டார்னு ஒன்று, மற்றொன்று நாம இந்த அணையாம விளக்க பார்த்துக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா? அதாவது அவர்கள் ஏற்றி வைத்த அந்த விளக்கை, சிவ வழிபாட்டை இடையூறு இல்லாமல் தொடர்ந்து நாம தொடரப்போகின்றோம் என்கின்ற உறுதிப்பாட்டை வழங்குவது போல நாம என்ன செய்வோம், அந்த 16 நாட்களுக்கு அந்த விளக்கேற்றுகின்ற நல்ல விளக்கு ஏற்றுகின்ற ஒன்றை செய்கின்றோம். இது தவிர நீங்க பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க, இந்த சடங்கு செய்யறவங்க பொதுவா சொல்லுவாங்க, 16 நாளைக்கு பூஜை அறையில விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய உட்பொருளை நம்ம சிந்தித்து பார்த்தோம்னா அதுல என்ன சொல்ற வராங்க, தமிழருடைய பண்பாட்டுல ஒரு வீட்டுல 2 நல்ல விளக்கு ஏற்ற மாட்டாங்க. பூஜை அறையில தான் ஒன்று இருக்கும். யாராவது இறந்து போயிட்டா அந்த விளக்கை என்ன செய்வாங்க, இறந்தவருடைய தலைமாட்டுல கொண்டு வந்து வச்சிருவாங்க. இப்படி வைத்து விட்டதுனால அந்த பூஜை அறை காலியா இருக்கும் இல்லைங்களா? பூஜை அறையில விளக்கு ஏற்றப்படாமல் இருக்கும். ஆனால் அங்கு ஏற்றப்பட வேண்டிய விளக்கு அங்கு வைத்து இறைவனை சிந்திக்க வேண்டிய அந்த சூழல் இப்பொழுது இறந்தவருடைய தலைமாட்டுல இறைவன் அமர்ந்திருக்கிறதாக, இறைவனுடைய திருவடி இருக்கிறதாக நாங்கள் சிந்திக்கிறோம். அதனால அங்கு விளக்கு எரியாது. இப்ப பின்னால என்ன பண்ணிட்டாங்க, இந்த தீட்டு போன்ற மூடநம்பிக்கை சிந்தனை எல்லாம் வந்த பிறகு விளக்கேற்றக்கூடாது விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேளையில நாம் ஒண்ணு சிந்திச்சு பார்க்கணுங்க. விளக்கு என்பது இறைவனை உணர்த்தி நிற்பது. அந்த விளக்கை ஏற்றினால், இறைவனை எண்ணினால் நமக்கு தீமை ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையில பொருத்தமா இருக்கு இல்லைங்களா? நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் சொல்றாங்க, துஞ்சலும் துஞ்சலில்லாத போதிலும் நெஞ்சகம் நினைந்து நினைமின் நாள்தோறும் அப்படின்னு பாட்டு பாடியிருக்காங்க. அப்படின்னா தூக்கம் வந்தாலும் தூக்கம் வராட்டினாலும் அப்படின்னா என்ன பொருள்னா, நாம இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் அந்த இறைவனை தவறாமல் நினைக்க வேண்டும் என்பது கருத்து. அப்போ இவ்வளவு நாள் நம்ம வழிபாடு பண்ணி கொண்டிருந்த இறைவன், நம் வீட்டில் இருந்த இறைவன் யாராவது இறந்து போயிட்டா எங்க போவாரு? அவரு நம்மோட இல்லைன்னு எப்படி நாம இந்த, அதாவது இந்த பூஜை அறையோடைய கதவை சாத்திட்டோ அல்ல திரை துணியை நம்ம மூடி வச்சுட்டதுனாலயோ இறைவன் வீட்டுல இல்லாம போயிருவாருன்னு ஆயிருமா?
இந்த இறப்புல செய்யக்கூடிய சடங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இறைவனை முன்னிறுத்தி தான் நம்ம செய்யறோம். நீங்க பார்த்தீங்கன்னா தலைமாட்டுல விளக்கு ஏற்றி வச்சிருக்கிறோம், அப்புறம் திருமுறைகள் ஓதுறோம், சிவபுராணம் ஓதுறோம். இன்னும் அவங்களுக்கு செய்யக்கூடிய சடங்குகள் எல்லாம் அவர்கள் இறைவனை சென்று அடைய வேணும்னு சொல்லி நெத்தி நிறைய திருநீர்லாம் பூசி இருக்கிறோம். இப்படி பூசி இருக்கின்ற போது இறைவனுக்கு அங்கு இடம் இல்லை, தீட்டாய் போச்சுன்னு எப்படி நினைக்கிறது? அப்போ இந்த விளக்கு ஏற்றக்கூடாது, இறந்து போனா வீட்டுல விளக்கேற்றக்கூடாது, பூஜை அறையில விளக்கேற்றக்கூடாதுங்கிறது நம்பிக்கை அடிப்படையில, மரபு அடிப்படையில சிலர் கட்டி வச்ச கதையாகத்தான் இருக்கும்னு நாம எண்ணி பார்ப்பதற்கு இடம் உண்டு. அப்போ நாம் சிந்திக்க வேண்டும். இன்னும் கூட ஒண்ணு சிந்திக்கலாம். என்ன சிந்திக்கலாம்னா, இறைவனை வழிபடுவதனால் நமக்கு ஒரு துன்பம் வந்துருமா? நம்ம கடவுளை கும்பிடுறோம் இல்லைங்களா? வழக்கமா யாராவது இறந்து போயிட்டா ஒரு அச்சம் ஏற்படுகின்ற நிலை நமக்கு ஏற்படும். அதாவது இவ்வளவு நாள் நம்ம கூட இருந்தவங்க அவங்க இப்ப இறந்து போயிட்டாங்க, அவங்க இறந்து போயிட்டா நமக்கு ஒரு அச்சம் ஏற்படும் இல்லைங்களா? இயல்பா எல்லாருக்கும் இறந்துட்டாங்கன்னா ஒரு அச்சம் ஏற்படும். அதுக்கு மேல நமக்கு துக்க மனக்கவலையா இருக்கும். இந்த சூழல்ல இறைவனை வழிபட்டால் தானே நமக்கு அமைதி ஏற்படும், அச்சம் நீங்கும், இறைவன் நமக்கு துணையாக இருக்கின்றான்னு தோணும். அந்த நேரத்துல போய் விளக்கேத்தாம இறைவனை வழிபடாம இருப்போம்னு சொன்னா எந்த வகையில நமக்கு பயனா இருக்கும்? நீங்க எண்ணி பாருங்க. அப்போ இறைவன் தான் நமக்கு துணை. நமக்கு துயராக இருக்கின்ற போதும் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் அப்படின்னு சொல்லும் போது, நன்மை நடக்கும் போதும் துன்பம் நடக்கும் போதும் இறைவனை நாம நினைக்கணும், நம்ம சமயம் சொல்லுது. ஆனா துன்பம் நடக்கும் போது இவங்க விளக்கு ஏத்தாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. தூய்மையை கருதி சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாம் இன்றைக்கு பாத்தீங்கன்னா அது ரொம்ப சொல்லி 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 16 நாளைக்கு விளக்கு கொளுத்தாதீங்க, சாமி கும்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த சடங்கு செய்யறவங்களாம் சொல்லி சொல்லி இன்னைக்கு விளக்கு ஏத்தலாமா ஏத்தக்கூடாதா? இன்னும் கூட பாத்தீங்கன்னா இந்த விளக்கை 16 நாளைக்கு அணையாம பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா? அது என்னன்னா தொடர்ந்து அந்த விளக்கை ஏற்றி இறைவனை வழிபட வேண்டும் என்று தானே நான் சொன்னேன். அது இடையில இந்த 16 நாளுக்குள்ள அந்த விளக்கு அணைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அதுல ரொம்ப பேர் பயந்து போயிருவாங்க. என்ன பயந்து போயிருவாங்கன்னா, ஐயா விளக்கு அணைஞ்சு போச்சு என்னங்க பண்றது அப்படின்னு. மறுபடியும் பத்த வச்சிருங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஐயோ என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு, ஏதோ தப்பு நடந்து போச்சுங்க, உயிர் வந்து அமைதி அடையில போல இருக்கு, அதனால தான் விளக்கு அணைஞ்சு போச்சு அப்படின்னு. இன்னும் கூட கொஞ்சம் பேர் கோளாறா சிந்திருப்பாங்க. இந்த சாவுல பாத்தீங்கன்னா தேங்காய் உடைப்பாங்க பாருங்க, தேங்காய் கோணையா உடைஞ்சிருச்சுன்னா என்ன போன உயிர் மறுபடியும் வளைச்சிக்கிட்டு வந்துட்ட மாதிரி, இல்லைங்க இங்கேயே தங்கியிருக்கு இன்னும் போகல அப்படின்ற இந்த மூட நம்பிக்கையெல்லாம் சொல்லி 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 ஆளுங்களுக்கு ரொம்ப அச்சமா போச்சு. பல மாதிரியான அச்சத்தை மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தி ஆட்களை பயமுறுத்தி வச்சிருக்காங்க. தேங்காய் உடைக்கிறதுல பயம், விளக்கு அணைஞ்சு போனா பயம், இப்படியே நம்ம சொல்லி சொல்லி உண்மையான சமய நெறியிலிருந்து நம்மை மாற்றி இறைவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வான், இறைவன் இருக்கின்றான் அப்படிங்கிற துணிவை நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டாங்க. அப்போ நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்ன சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்? இந்த விளக்கு ஏற்றுவது என்பது உயர்ந்த ஒரு பொருளை உணர்த்தி நிற்கின்றது. அப்ப தவறாம அதை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்கின்ற போது அந்த விளக்கு ஏற்றுவது என்பது என்ன கருத்தை உணர்த்தி நிற்கின்றது என்பதை நாம் தவறாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால்தான் இந்த இறப்புல விளக்கு ஏற்றக்கூடாது, விளக்கு அணைஞ்சு போனா தீமை ஏற்பட்டுரும் இப்படின்னு சொல்லுகின்ற அந்த தவறான அச்சுறுத்தல்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி நாம் ஒரு உயர்ந்த சமயத்திற்கு உரியவர்கள், மிகச்சிறந்த சமயத்திற்கு உரியவர்கள், அரிய செய்திகளை எல்லாம் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் விட்டு சென்றிருக்கின்றார்கள் என்கின்ற நம்பிக்கையும் உறுதியும் துணிவும் நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய எதிர்கால தலைமுறையினருக்கு ஏற்படும். இதையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கின்றது என்பதை மட்டும் சொல்லி, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கின்றேன். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.